வேலூர் மாவட்ட ஆட்சி தலைவர் மேடம் அவர்களுக்கும் மற்றும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர்
அடுத்தபடியாக ஊராட்சி மன்ற செயலாளர் அவர்கள் கிராம சபை தீர்மானத்தை வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது இந்த வெங்கடாபுரம் ஊராட்சியில் நமது இந்த அக்டோபர் 2 சிறப்பு கிராம சபை
முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் வேலூர் ஒன்றியம் வெங்கடாபுரம் கிராமத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவாதித்தல், மக்கள் திட்டமிடல் இயக்கம் குறித்து விவாதித்தல், வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது குறித்து விளக்குதல், திறன் பயிற்சி வேண்டுவோர் மற்றும் நேரடி வேலைவாய்ப்பு பெற விரும்பும் இளைஞர்களை இம்முகாம்களில் பங்கேற்று பயன்பெறுவது.
சைடுல போ.
இங்க பாருப்பா, இங்க பாரு,
இங்க பாருங்க, இங்க பாருங்க. எம்எல்ஏ நான் முன்னாடி பக்கத்துல
வந்துரு. நான் இப்படியே இப்படியே இப்படி இந்த பக்கம்
இங்க பாருங்க.
நீ வந்துருப்பா.
பவளக்கொடி,
அங்க பாருமா, இங்க பாரு.
எடுத்துட்டியாப்பா?
மணி வாங்க, அடுத்து வாமா.
மேடம் கொடுக்க
லோகம்மாள்,
அம்மா யூனிஃபார்ம்ல இருக்கணும்.
சுஜாதா,
அவங்க சார்.
எவ்வித பாலின வேறுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வன்முறையில் இருந்து நான் பாதுகாப்பேன் எனவும், அவ்வாறு ஈடுபடுவோர் மீது புகார் அளித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எனவும், பெண் சிசுக்கொலை மற்றும் கருக்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் எனவும், குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும்.
இப்ப கூட இந்த கிராமத்துல யாராவது 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு அதுக்கு மேல படிக்காம இருந்தா தயவு செய்து எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க. வேலூர்ல உள்ள ஏதோ ஒரு காலேஜ்ல, பாலிடெக்னிக்ல, நர்சிங் காலேஜ்ல அவங்கள சேர்த்து விடுவதற்கு நாங்கள் முழு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு 30,000த்துல இருந்து 1 லட்சம் வரைக்கும் ரூபாய் கொடுத்து ரிப்பேர் பண்றதுக்கும் அரசாங்கம் திட்டம் வச்சிருக்கிறாங்க. நீங்க இந்த திட்டத்தெல்லாம் தெரிந்து கொண்டு அரசினுடைய அனைத்து திட்டங்களையும் பயன்பெற்று உங்களுடைய குடும்பத்தினுடைய தூண்களாகவும் ஒவ்வொரு குடும்பத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய பெண்களும் அந்த குடும்பத்தின் அடுத்த வாரிசான குழந்தைகளையும் பாதுகாப்பது இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அதனால தயவு செய்து இங்கே இருக்கிற தாய்மார்களுக்கும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களையும் இந்த சமுதாயத்தின் பெண்களையும் நல்லபடியாக நடத்துங்கள். அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். எல்லார் வீட்டையும் பெண் குழந்தைகள் இருக்கு, மகள்களாக, மருமகள்களாக, பேத்திகளாக நம்ம எல்லாருக்கும் வீட்லையும் பெண் குழந்தைகள் இருக்கு. அதனால நம்ம நாட்டில் இருக்க அனைத்து பெண் குழந்தைகளையும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதை நாம இன்னைக்கு ஒரு உறுதிமொழியும் இந்த நேரத்துல எடுக்க சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதையும் இப்ப நாம எடுக்க போறோம். அதே போல தயவு செய்து உங்கள் பெண் இன்னைக்கு பாசமும் அன்பும் எங்க கிடைக்கும்னா பெண் குழந்தைகிட்ட தான் கிடைக்கும். அதனால தயவு செய்து பெண் குழந்தைகளை பாரமா நினைக்காதீங்க, சுமையா நினைக்காதீங்க. ஆணோ குழந்தையோ பெண் குழந்தையோ எல்லா குழந்தையும் படிக்க வைங்க. எந்த குழந்தை படிக்குதோ அந்த குழந்தை எதிர்காலத்துல அது வாழ்க்கையை அது பார்த்துக்கிடும், நமக்கும் ஒரு பெருமை சேர்க்கும். அதனால ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு வித்தியாசமெல்லாம் கிடையாது. எந்த குழந்தையா இருந்தாலும் படிப்பை மட்டும் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை விட நல்லபடியா ஆயிரும். அது இருக்கிறதுனால காய்ச்சல், டெங்கு போன்ற நோய்கள் எல்லாம் நம்மளை தாக்கக்கூடிய காலம். உங்களுடைய வீட்டையும் சுற்றுப்புறங்களையும் சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். டெங்கு கொசுக்களுக்கு வழிவிடக்கூடிய டயர்கள், பழைய பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் வச்சீங்கன்னா அதுல கொஞ்சோண்டு மழை தண்ணி இருந்தா 2 நாள்ல கொசு வந்து முட்டை வந்து அதுக்கப்புறம் அந்த கொசு வந்து நம்மளை கடிச்சு நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் காய்ச்சல் வந்துடக்கூடாது. பள்ளி குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க பள்ளிக்கு போகும்போது கூட காய்ச்சல் வருது. அதனால குழந்தைகளை ஒரு நாள் காய்ச்சல் இருந்தா கூட மருத்துவமனையில காட்டுங்க.